சிடி அணியினர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Here's a look at my week on Facebook.
இதைத் தொடர்ந்து ஆடவிருக்கும்
இதற்கு அடுத்தபடியாக பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல்.
எஸ்என் பள்ளிவாசல்.
அதற்கு அடுத்தபடியாக தேவநாயகபுரி மருதகுளம். இதற்கு அடுத்த ஆட்டமாக பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல். நீங்க தயார் நிலையில இருக்கலாம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. அதற்கு அடுத்த ஆட்டமாக தேவநாயகபுரி மருதகுளம். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக சிதம்பராபுரம் ஏடிஒய்எஃப் வள்ளியூர்.
Manjuvilai அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஆள்ல அந்த நிக்கான் பாரு, அங்க இருந்து மூணாவது நிக்கான் பாரு, கொஞ்சம் தானே அவன் காலையும் சரி என்ன முடியும்.
தேர்ட் ரைடு Manjuvilai அணியினருக்கு தேர்ட் ரைடு.
ஏன் பயங்கடிக்காங்களா? ஆ விளையாடாத மாதிரி ஆக்கிறான் டெய்லியோ. ஆமாம்.
2 வெற்றி புள்ளிகள். மஞ்சுவிளை அணியினருக்கு 2 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல். நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல். அதற்கு அடுத்தபடியாக தேவநாயகபேரி மருதகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பராபுரம் ஏடிஒஎஃப்.
தோப்பூர் அணியினருக்கு 1 வெற்றி புள்ளி. மஞ்சுவிளை அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 1 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர். 5-1. 3 வெற்றி புள்ளிகள். தோப்பூர் அணியினருக்கு 3 வெற்றி புள்ளிகள். மஞ்சுவிளை 5 வெற்றி புள்ளிகளும் தோப்பூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 5-4. 3 வெற்றி புள்ளிகள். மஞ்சுவிளை அணியினருக்கு 3 வெற்றி புள்ளிகள். Time over. Manjuvilai அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 8-4.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல். நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். இதற்கு அடுத்த ஆட்டமாக பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல். அதற்கு அடுத்தபடியாக தேவநாயகபேரி மருதகுளம். அதற்கு அடுத்தபடியாக Vivekananda sports club Chidambarapuram ADYF Valliyur.
போனஸ் பாயிண்ட் தோப்பூர் அணியினருக்கு போனஸ் பாயிண்ட். மஞ்சுவிளை அணியினர் 3 பாயிண்ட். 3 பாயிண்ட். மஞ்சுவிளை அணியினர் 13, தோப்பூர் 13-5. மஞ்சுவிளை 13, தோப்பூர் 5.
நீ இல்லை இல்லை இருந்தா முத்தாம் பாப்பா கட்டுறல ஃப்ரீயா காலேஜ்ல
ஒரு வெற்றி புள்ளி தோப்பூர் அணியினருக்கு.
ரெண்டு பக்கமும் எழுதணும், மேலே எழுதணும்.
ஒரு வெற்றி புள்ளி தோப்பூர் அணியினருக்கு.
இல்ல
மஞ்சுவிளை அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 13-7. Side change. Manjuvilai அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம்.
13-7.
பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக தேவநாயகபுரி மருதகுளம் நீங்க தயார் நிலையில் இருங்க. தேவநாயகபுரி மருதகுளம்.
இல்லை வாயில ரத்தம் வருதுல. அவனுக்கு சஞ்சய்க்கு வெட்டிட்டு
Manjuvilai 14 வெற்றி புள்ளிகளும் தோப்பூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Manjuvilai 14, Thoppur 8.
சின்ன வயசுல ஒரு 3 மாதம் கிடந்தது. இப்போ வடக்கு இருக்கும் தெற்கு இருக்கும் ஆச்சு இறக்கிட்டான்ல மாசம் அப்போ பூரா மண்டை மண்டை போட்டு கிடக்கு.
Third raid Thoppur அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி 5 நிமிட ஆட்டம். மஞ்சுவிளை அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 15-9.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் எங்க இருந்தாலும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வந்துவிடவும். பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் எங்க இருந்தாலும் வந்துருங்க. பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல்,
கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். மஞ்சுவிளை அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
பொத்தையடி.
பொத்தையடி பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் வந்துருங்க. மழை வந்துடக்கூடாது, சீக்கிரம் வாங்க.
அதற்கு அடுத்தபடியாக தேவநாயகபுரி மருதகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பரபுரம் ADYF. அதற்கு அடுத்தபுறம் Sivandipuram Muthusamy brothers.
Third raid Manjuvilai அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி 3 நிமிட ஆட்டம். மஞ்சுவிளை அணியினருக்கு போனஸ் பாயிண்ட், தோப்பூர் அணியினருக்கு 1 பாயிண்ட். டைம் அவுட் தோப்பூர் அணியினர். மஞ்சுவிளை அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 16-10. Third raid
Pothayadi SN Pallivasal நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம்.
Thoppur அணியினருக்கு தேர்ட் ரைடு.
பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
2 நிமிஷம் தான் இருக்கு, சீக்கிரம் வந்துருங்க. பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் நீங்க கிரவுண்டு கிட்ட வந்துடலாம். பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் சீக்கிரம் வாங்க.
இந்த காரணம் வருவானுங்க. ஆ ஆ ஆ அது மென்ஷன் பண்ணி வைக்கவே இல்லைன்னா.
பொத்தையடி எஸ்என் பள்ளிவாசல் நீங்க ஆடுகளத்துக்கிட்ட வந்துடலாம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இன்னும் வரல நீங்க, மேட்ச் முடிய போகுது.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பார்த்துங்க, சரி தான் சொல்லிக்கணும்.
மஞ்சுவிளை அணியினர் 17 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
நைட்டு தான் வச்சுருந்தாங்க.
மஞ்சுவிளை அணியினர் 17 வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஏல எடுக்கிறதான் பார்த்தல, அடிச்சிட்டு
ஒரு வெற்றி புள்ளி தோப்பூர் அணியினருக்கு.
இருக்குடே.
தேர்ட் ரைடு மஞ்சுவிளை அணியினருக்கு தேர்ட் ரைடு.